மேஷ லக்னத்திற்கு சூரியன், குரு ஆகிய இரண்டு கிரகங்களும் சுப கிரகங்களாகும். காரணம், இவைகள் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கும் அதிபதிகள். அதுபோல சனி சம்பந்தப்பட்ட குருவாக இருந்தால், அதாவது இது ஒரு சரலக்னம், எனவே இந்த சரலக்னத்திற்கு கும்ப சனி பாதகாதிபதியாக வருகிறது. அதாவது சரலக்னத்திற்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி. எனவே அந்த சனி பாதகத்தை செய்வான். அப்படிப்பட்ட அந்த பாதகாதிபதியான சனியோடு சேர்ந்து குரு இந்த லக்னத்திற்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த சனி சம்பந்தப்பட்ட குரு இந்த லக்னத்திற்கு பாப பலனையே கொடுப்பான். குரு சூரியன் இவை இரண்டும் சேர்ந்தாலோ ஒன்று கொண்டு பார்த்து கொண்டாலோ பலத்த யோகத்தை தரும். அதுபோல சனி புதன் இவர்கள் மாரகர்கள். காரணம், 6 11 குடையவர்கள். புதன் 3 6 குடையவன், சனி 10 11 குடையவன். எனவே 11ஆம் இடம் அபௌகலிய ஸ்தானம். ஆகவே சனியும் புதனும் மாரகர்கள். சுக்கிரன் திவிதியாதிபதியாக இருந்தாலும் கொல்லான். அதே நேரத்தில் சனி முதலானவர்கள் கொல்வார்கள். அதாவது மாரகஸ்தானங்களான லக்னத்திற்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தில் இந்த மாரகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களான சனியும் புதனும் இருந்தால் மாரகத்திற்கு ஒப்பான கண்டத்தை கொடுப்பார்கள் என்று இந்த மேஷ லக்னத்தை பொறுத்தவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.